அதாவது என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு தான் வந்தேன். சரி, காரைக்குடியில் உள்ள முக்கியமான பிளேஸ்க்கு பார்த்துடலாம் அப்படின்ட்டு தான். இப்போ வந்திருக்கிறது அழகப்பாவோட என்ட்ரன்ஸ்க்கு நம்ம வந்திருக்கோங்க. இது நுழைஞ்சாலே ஃபுல் அண்ட் ஃபுல் அழகப்பாவோட ஃபுல் எல்லா இதுவுமே வந்துடும். ஃபஸ்ட்டு பாருங்கள், யூனிவர்சிட்டி வந்திருக்கு. அடுத்து school, college, arts and science college எல்லாமே வந்துடும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அழகப்பா அவங்களோட மியூசியம் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அவங்க வந்து எப்படி வாழ்ந்திருக்காங்க, அவங்களோட பயோடேட்டா, அவங்க என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அதெல்லாம் தான் இந்த மியூசியத்தில் இருக்க போகுது. ஸோ எப்படின்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க இருக்கும். ஃப்ரண்ட் சைடு ஃபுல்லாகவே வந்து கார்டன் வச்ச ஏரியா மாதிரி தான் இருக்கும். நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரன்ஸு கார் பார்க்கிங்லாம் நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வந்து உள்ளே நுழைஞ்சா அடால்ட்டுக்கு வந்து 10 ருபீஸ் மட்டும்தாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு இல்லை.
எவ்வளோ டிக்கெட்டு?
5 ருபீஸ், 5 ஏஜுக்கு மேலே உள்ளவங்களுக்கு மட்டும் தான் இருக்குது. இதுதாங்க என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்குது. அடுத்து அவங்களோட பயோடேட்டா ஃபுல்லாகவே இருக்குது. அடுத்து இது வந்து அவங்க யூஸ் பண்ண கண்ணாடி பொருட்கள், அதாவது அவங்களோட மேஜை, அவங்க டேபிள் சொல்லுவாங்கள்ல, அவங்க இருக்க யூஸ் பண்ணி அவங்க இருக்கும் போது உள்ள டேபிள். அடுத்து இந்த சைடு வந்தீங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோட்டோஸ் இருக்குது. அடுத்து வந்து ஆங்கிலேயர் அவங்களோட ட்ரெஸ் போட்டு அது அந்த ஃபோட்டோஸ் இருக்குது. அடுத்து இது அதுவும் எல்லாமே வந்து அவங்க யூஸ் பண்ணது தான். இந்த டேபிள் மேலெல்லாம் வைப்பாங்கள்ல, அந்த திங்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்க யூஸ் பண்ண பொருள் எல்லாம் எப்படி இவ்வளோ வருஷத்துக்கு பத்திரமா வச்சுருந்தாங்கன்னு தெரியலை. இந்த மாதிரி மியூசியத்தில் வைக்கணுக்காகவே பத்திரமா வச்சுருந்துருப்பாங்க போல். அவரோட ஃபோட்டோஸ் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. மியூசியம் ஃபுல்லாகவே மோஸ்ட் ஆஃப் அவரோட ஃபோட்டோஸ் தான் இருக்குது. அடுத்து இது வந்து அவர் யூஸ் பண்ண பீங்கான் தட்டுகள். அதுக்கப்புறம் இவர் நிறையா பேர்கிட்ட நிறையா அவார்ட்ஸ் அண்டு நிறையா வேர்ட்ஸ் எல்லாம் நிறையா அவங்க கேதர் பண்ணியிருக்காங்க. ஆமாம் அப்படின்னு தான் சொல்லலாம். நிறையா பேர்கிட்ட வாழ்த்துக்கள் பெற்றிருக்காங்க. பார்த்திங்கன்னா அவங்க ஒவ்வொன்றா அவங்க இதெல்லாம் பண்ணது, அவங்க ஸ்கூல் ஆரம்பித்தது, அடுத்து வந்து ஒவ்வொரு ஆளும் அவங்க மீட் பண்ணது, அது எல்லாமே அவங்க பார்த்துருக்காங்க. பாருங்கள், காந்தியடி அவங்க சந்திப்பை கூட அவங்க பார்த்துருக்காங்க. காந்தியை கூட அவங்க பார்த்துருக்காங்க. கோட்டையூரில் அழகப்பா பள்ளி உருவான விதம், பள்ளியோட மற்றொரு தோற்றம், அதெல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க பாருங்கள். அழகப்பர் அவங்களோட மகள் இருக்காங்களா, அவங்களோட திருமண விழாவா அந்த காலத்தில் எவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். 1943 திருமண விழாவில் KM Thyagaraja பாகவதரின் இன்னிசை விருந்து, சுந்தரமலன் இன்னிசை விருந்து, சுப்புலட்சுமி இன்னிசை விருந்து. எவ்வளோ சீர் அடேங்கப்பா. காரைக்குடி செட்டியார்னா சும்மாவா, நல்லா அடுக்கி வச்சிருக்க.
இது பார்த்திங்கன்னா அவங்க மகள் உமையாளின் திருமணம். உமையாள் ராமநாதன் திருமணம் 1943 நடந்திருக்கு. திருமண வீட்டின் உள் அலங்காரம் தோற்றம். எந்த அளவுக்கு அலங்காரத்திட்டு இருக்கா பாருங்க. அலங்கார தேரில் மணமக்கள். இது திருமண வருகை தந்த மக்களின் இன்னொரு பகுதி. எவ்வளோ பேரை கூப்பிட்டுருக்காங்க இங்கே பாருங்கங்க. கொச்சி அழகப்பரின் தொழில் நிறுவனம். கொச்சியில கூட அவங்களோட தொழில் நிறுவனம் இருந்திருக்கு. உட்புற தோற்றம் இதெல்லாம் என்ட்ரன்ஸு. தொழிலாளிகள் கூட அவங்க வந்து வீடெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொச்சி 1935லேருந்து 42 வரையும் அங்கே வந்து அகாடமி வந்து ஓப்பன் பண்ணி சர்வீஸ் கொடுத்துருக்காங்க கொச்சியில். இது பெரிய ஆஃபீஸ் ரூம் போல். இது ஃபுல்லாக ஆஃபீஸ் ரூம். அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க தான். அழகப்பரின் மகன் இளமையில் தன்னோட ஒய்ஃபோடு இருந்திருக்காங்க. அழகப்பா அவங்களோட ஒய்ஃப் வயசான பிறகு அவங்களோட பேரன் பேத்திகள். ஒரு பையன்தான் போல. அழகப்பரின் பேரனும் அவரது குடும்பமும். அழகப்பா அவர்களின் பேரன், அடுத்த பேரன் தனது குடும்பத்துடன். வள்ளல் அழகப்பா அவர்கள் திருமதி உமையாள் ராமநாதன், குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடன் இருந்திருக்காங்க. உமையாள் ராமநாதன் இவங்க தான். அழகப்ப செட்டியார். இவங்க அடுத்த குடும்பம். நிறைய பிள்ளைங்க இருக்காங்க போல. Alagappar with his first wife Valliammai Achi. Oh, first second wife இருந்திருக்காங்க போல. இவங்க தான் உங்களோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபு வள்ளியம்மை ஆச்சி. அழகப்பர் தான் இரண்டாவது மனைவி லட்சுமி ஆச்சி. அவரோட மகள் உமையாள் ஆச்சி. அவங்க இதுலேயே நான் ஸ்கூல்லலாம் இருக்குல்ல, உமையாள் ஆச்சியோட ஸ்கூல் இருக்கு. அவரோட மருமகன் ராமநாதன் செட்டியார்.
அவங்க வந்து ஸ்கூல் படித்த இடம் அழகப்பர் கல்வி மீனாட்சி சுந்தரேச வித்யாசாலா மேல்நிலைப்பள்ளி காரைக்குடியில் படிச்சிருக்காங்க. அப்புறம் கல்லூரி வந்து எங்கே? Chennai Presidency College. Middle college வந்து டெம்பிள் பல்கலைக்கழகம். பட்டமளிப்பு விழாவில் கான்வெகேஷன் ட்ரெஸ்ஸோடு போட்டிருக்காரு இவர். வள்ளல் அழகப்பர் ஃபாதர், அவங்களோட ஃபாதர். இவங்க கசினோடு எடுத்திருக்காங்க. பிறந்த வீடு, அவங்களோட வீடே தான் கோட்டையூர் இல்லம். இது வாழ்ந்த இடம் கோட்டையூர் இல்லம். அவங்களோட பயோடேட்டா ஃபுல்லாகவே இளமை வாழ்க்கை 1909லேயே பிறந்திருக்காங்க. ஊர், பெற்றோர் பேர், பள்ளி கல்வி, கல்லூரி எங்கே முடித்தாங்க, முதுகலை பட்டம், இளங்கலை பட்டம், பட்டங்கள் அவங்க என்னென்ன விருது இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, பொறுப்புகள் அவங்க எந்தெந்த பொறுப்பில் இருந்திருக்காங்க, பிரதிநிதியாக இருக்கும்போது பொறுப்புகள், உறுப்பினராக இருக்கும்போது கொடைகள் என்னெல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க, கல்வி நிறுவனங்கள் அவங்கள்ட்ட எவ்வளோ இருக்குது, தொழிலக நட்பு, மனித நல மேம்பாடு பணிகள் அவங்க என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது. இந்த போர்ஷன் ஃபுல்லாகவே நம்ம முடிச்சிருக்கோம். அங்கிட்ட அந்த சைடு ஒரு போர்ஷன் இருக்குது, வாங்க அதை அங்கே பார்க்கலாம். இது ஒரு போர்ஷன் இருக்குது. மகாத்மா காந்தி அழகப்பாவை வந்து பெருமையாக பேசியிருக்காங்க பாருங்கள். தர்ம கர்த்தாக்கள் நாடெங்கும் பெருக வேண்டும் அழகப்பாவை போன்று. ராஜாஜியோடு இருக்கும்போது ஃபோட்டோஸ், ஆளுநர் பிரகாசா அவர்களுடன். அப்பா ஒரு சமதர்ம முதலாளி, ஜவஹர்லால் நேரு பெருமைப்படுத்தியிருக்காங்க. டாக்டர் APJ Abdul கலாமரோட இருக்கும்போது. CR Reddy அவர்களுடன். கவியரசு கண்ணதாசன் கூட அவங்கள பெருமைப்படுத்தியிருக்காங்க. புதுதில்லியில் வள்ளல் அழகப்பா அகில இந்திய உறுப்பினரோடு இருக்கும்போது. கல்வி தொண்டில் அழகப்பா தனக்கென்று தனியாக சிறப்பு வரலாறு படைத்த கொண்டிருந்த போற்றுவதற்குரியது. பெருந்தலைவர் காமராஜர் கூட பெருமைப்படுத்தியிருக்காங்க. சூப்பர். சுதந்திர போராட்ட வீராங்கனை ஒவ்வொரு ஆள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தாய், இளங்கோவடிகள், பாரதியார், கம்பர், ஔவையார்.
இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது தமிழில் மிக தெரிஞ்ச மிக பெரிய பழமையான இதெல்லாம் உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் உள்ள எழுத்துக்கள். அடுத்து வந்து அம்பு, ஈட்டி எல்லாம் ஒரிஜினல். இதெல்லாமே ஒரிஜினலாகவே வச்சுருக்காங்க பாருங்கள். குதிரவாளி, வரகு, திணை, சோழல் சாமி அப்படின்னு வச்சுருக்காங்க. குறிஞ்சி, குறிஞ்சி நிலை மக்கள், முல்லை அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்க அது. மயில் வடிவ தாங்கி, பாலை, ஓலைச்சுவடிகள். ஓலைச்சுவடிகள்லாம் நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன். போர்வாள், பரவாயில்ல. மருதம், பழைய காயின்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஃபிஷிங் நெட்ஸ், நெய்தல். 5 நிலங்கள் இருக்குல்ல, அவங்க வந்து அந்த மக்கள் என்னென்ன யூஸ் பண்ணாங்க, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அதுக்குள்ளே இதுதான் வச்சுருக்காங்க. தஞ்சாவூர். இது வந்து ஓல்டு, இதில் தானே பாட்டு வரும். இது பேர் என்னமோ சொல்லுவாங்க, தெரியல சரியா. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாண்டியன், சோழன், சேரன், 3 மன்னர்கள். இசைக்கருவிகள். இங்கே என்ன இருக்குது? சிலைகள் இருக்குது. கொலுசு, தண்டை, ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ். ஒருவேளை இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணதோ? அப்போல்லாம் என்ன யூஸ் பண்ணாங்க? தறிச்சேலை, நூல் சேலை, கண்டாங்கி சேலை, நூல் துண்டு, கதர் வேட்டி, 8 முழம் வேட்டி. இப்போ பாருங்க, கழுத்து துரு, மிஞ்சி, தாலி பாருங்க, செட்டிநாடு தாலி, மைத்தராசு. இங்கே பாருங்க, மண்பாண்ட பொருட்கள். இதெல்லாம் அவங்க பேரம்பேத்திரம் யூஸ் பண்ணதா இருக்கும் போல. மர பொம்மைகள், சொப்பு ஜாமாக்கள், குழந்தைங்க எல்லாரும் சொப்பு ஜாமாக்கள். இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு வச்சிருக்காங்களா இல்லை வந்து எப்படின்னு தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓல்டு டெலிஃபோன் சூப்பராக இருக்கு. இசைக்கருவிகள், வீணை. வா, வீணையெல்லாம் பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. என்னோட பையன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான். இதை பாருமா அதை பாருமான்னு. வரேன்டா போடா. இந்த சைடு பார்த்துட்டோம். அடுத்து இப்படியோ பெரிய பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்குதுங்க. இப்படியே போய்கிட்டே இருக்கலாம். நிறைய சயின்ஸ் படி வச்சிருக்காங்க இங்கிட்டு. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வச்சிருக்காங்க. பாறை ஓவியம். இங்கே என்ன இருக்குன்னு அப்போ கைவினை பொருட்கள். இது ஃபுல்லாக கையிலே செஞ்சது இதெல்லாம் போல. இதெல்லாம் கையிலே செஞ்சுருக்காங்க. அலுமினியம், அலுமினிய குவளை, ஜாடி, இதெல்லாம் கைவினை பொருட்கள். நல்லாயிருக்கு. மங்கு பொருட்கள், சூப்பர் பொருள் இதெல்லாம். காஸ்ட்லி இப்பெல்லாம் பார்த்தா. தொழில் கருவிகள், தொழில் சம்மந்தப்பட்ட கருவிகள், மட்டப்பலகை, செங்கல் அச்சு, தொழிலுக்கு யூஸ் பண்ணுவாங்களே அந்த இதெல்லாம் இருக்குது. இதுவும் கைவினை பொருட்கள் தான், அதெல்லாம் செஞ்சதான்.
மூங்கில்ல செஞ்சது. எப்போ இதெல்லாம் வச்சாங்கன்னு தெரில. இதெல்லாம் தூசியாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்டா சட்டி எல்லாம் இருக்குது. அந்த சட்டி பேரெல்லாம் போட்டிருக்கு. பித்தளை எல்லாம் இப்போ விற்றா செம்ம காஸ்ட்லியாக இருக்கும் பித்தளை ஜாமான்லாம். உலக்கையில் எத்தனை வகை உலக்கை இருக்குது பாருங்க. பூஜை பொருட்கள்லாம் இருக்குது, பல கருவிகள் இருக்குது. இது வந்து ஹேங்கர் எலியை அடிக்கிறது கூட இருக்குது பாருங்க. அயன் லாக்கர், இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணது போல. இது தமிழ் கலாச்சாரத்துக்கு என்ன அழகு அப்படின்னா விவசாயம். ஸோ விவசாயத்துக்கு அவங்க என்ன பயன்படுத்துவாங்க? மாடு. அந்த மாடும் அந்த விவசாயத்துக்கு பயன்படுத்துறது வச்சுருக்காங்க. இது பாருங்க, ஏறுக்கலவை. ஆமாம், ஏறுக்கலவை சொல்லுவாங்களே. வாவ், இந்த பக்கம் நிறைய பொருட்கள் இருக்கு. மரம், கதிர் சூப்பராக இருக்கு. எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, கேதர் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே ஒரு குடிசை வீடு இருக்கு பாருங்க. வாங்க போலாமா அந்த குடிசை வீட்டுக்கு? இப்போதான் மழை பெஞ்சது, ஸோ ஈரமாக இருக்கு எல்லா இடமும். தொட்டில் இருக்குது, ஒரு தொட்டில். ஸ்டெப்பில் ஏறி போகலாம். செட் பண்ணியிருக்காங்க. வாழ்ந்த வீடெல்லாம் இருக்காது, அவர் வேறு ஊரில் வாழ்ந்திருக்காரு. அம்மி, குலவி, ஆட்டுக்கல், மண்பானை, விறகடுப்பு. இப்போதான் யார், ஆமாம், இது மாதிரி யூஸ் பண்ணி தான் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. இப்போதான் பாருங்கள், கேஸ் அடுப்பு, மிக்சி, கிரைண்டரு. திருப்பி சுற்றி இந்த இடத்துக்கு வந்துட்டோம் நம்ம. அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு. ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. விலாகாக சூப்பராக முடிச்சாச்சு. வள்ளல் அழகப்ப 6/4/1909 to 5/4/1957 ஒரே மாதத்தில் இறந்துருக்காங்க, பிறந்திருக்காங்க. 47 வயசு வரை தான் வாழ்ந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து உள்ள அவுட்ரு பிளேஸில் உள்ளது. என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்கள். மாட்டு வண்டி வச்சுருக்காங்க, அடுத்து ஆட்டு மந்தை வச்சுருக்காங்க, அடுத்து குதிரை வண்டி வச்சுருக்காங்க, இதெல்லாம் வச்சுருக்காங்க. பின்னாடி இது அவுட்டர் சைடு, இது பேக் சைடு. அவ்வளோதான், நம்ம ஃபுல்லாகவே எல்லாமே கவர் பண்ணிட்டோம். நீங்களும் பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, இந்த விலாகை முடிச்சுக்கலாம். பாய். நாங்களும் இப்போ போகிறோம். இப்போ பாய். ஷாயித் பாய் சொல்லு.
பாய்.